வணக்கம் மக்களே, Kavin வெள்ளிக்கடையிலேருந்து பேசிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா, வெள்ளியில் செய்யப்பட்ட முல்லைப்பூ ஆரம் தாங்க நம்ம பார்க்க போகிறோம் இன்றைக்கி. என்னடா அவன் வெள்ளி வெள்ளின்னு சொல்கிறேன், ஆனால் கோல்டு மாதிரி காட்டுறானே நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் இது கோல்டு இல்லைங்க, அதுவும் இல்லாமல் வெள்ளியும் இல்லைங்க. ஆமாம் மக்களே, அது கோல்டும் கிடையாது. அது என்னதுன்னு நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன்.
ஆஹா.
ஆமாம் மக்களே, தங்கமும் பாதி இருக்குது, வெள்ளியும் பாதி இருக்குது. இது என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, வெள்ளியில் மேலே வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு பாலிஷ் பண்ண ஆரம் தாங்க நீங்கள் பார்த்துருக்கீங்க. இதோட ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா மக்களே, ரியல் கோல்டு நம்மளுக்கு எந்த மாதிரி ஃபினிஷிங்கில் இருக்குமோ அதே போல் தாங்க நாம் இது பண்ணியிருக்கோம். இன்றைக்கி கோல்டு ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாயிரத்துலேருந்து ஒம்பதாயிரம் ஒரு கிராமுக்கு சொல்கிறாங்க.
அவா அவா அவா
இப்போ ஒரு ஆரம் நெக்லஸ் அந்த மாதிரி நம்ம எடுத்தாலும் குறைஞ்சது நாற்பது கிராம் எடுப்போம். குறைஞ்சது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கைக்கு வந்து ஒரு ரெண்டு லட்சத்துலேருந்து மூணு லட்சமாச்சும் நம்ம எடுக்கிறதுக்கு தேவைப்படும் இந்த மாதிரி ஆரம் நெக்லஸ் எல்லாமே பார்க்கறதுக்கு.
அவா அவா அவா. ஆமாங்க.
மேல சொல்றேன் கேட்டுக்க.
ஆனால் நாம் இப்போ என்ன பண்ணியிருக்கோம் வந்து பார்த்திங்கன்னா, வெள்ளியில் வந்து நம்ம கோல்டு பாலிஷ் பண்ணனால ரியல் கோல்டு நம்மளுக்கு எந்த மாதிரி ஃபினிஷிங் இருக்குமோ அதே போல் நாங்கள் அப்படியே உங்களுக்கு பண்ணியிருக்கோங்க. இதோட ஃபினிஷிங் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். என்னடா இதில் நீங்கள் கோல்டு சேர்த்துருக்கீங்க, அதனால் காஸ்ட் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு நீங்கள் நினைப்பீங்க. பட் இது காஸ்ட் அவ்வளோலாம் கிடையாது. குறைஞ்சதும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டென் தௌசண்ட்லேருந்து நம்மளுக்கு இருக்குது. இது வெள்ளினால ரெண்டாவது நீங்கள் எப்போ கொடுத்தாலுமே அன்றைக்கி வெள்ளி ரேட்டு என்ன ரேட்டு இருக்கோ அது நம்ம கடையில் அன்றைக்கி நம்ம கேஷாகவும் நீங்கள் மாற்றி நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லை பொருளாகவும் நீங்கள் மாற்றி எடுத்துக்கலாம். வேணுன்றவங்க கீழே தெரியிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஆல் ஓவர் இந்தியாவும் நம்ம கொரியர் சர்வீஸ் அவைலபிளாக இருக்குது. இல்லை என்னால் நான் கடைக்கு வந்து நான் பார்த்து எடுத்துக்கிறேன் அப்படின்னீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக கடைக்கு வந்து நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். நம்ம கடை வந்து பார்த்தீங்கன்னா மதுரை ஒத்தக்கடை பள்ளிவாசல் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் நம்ம கடை இருக்குது. டேரெக்டாக கடைக்கு வந்து வாங்குறவங்க டேரெக்டாக கடைக்கு வந்து வாங்கிக்கோங்க. மேலும் தகவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கீழே உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.